ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா mayana Poojai. mayana Poojai சுடுகாட்டில் பண்ணக்கூடிய பூஜை தான் நம்ம mayana Poojai. நள்ளிரவில் செய்யக்கூடிய mayana Poojai, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்னன்னாக்கா நிறைய பேர் வந்து மயானத்தில் பூஜை பண்ணுறவங்க சுடுகாட்டுக்கு தேவதைகளை வந்து அங்கே இருக்கிற துஷ்ட தேவதைகளோ இல்லை பேய் பிசாசுகளையோ அங்கே இருக்கிற தெய்வங்களோ ஏதாவது ஒன்று அவங்க வந்து கைவசம் வச்சுக்கிட்டு நிறைய வித்தைகள் நிறைய சாதிப்பாங்க, நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதுக்காக தான் இந்த மயான பூஜை பண்ணுறது. இல்லை சிலருக்கு பேய் பிசாசுகள் இருந்ததுன்னா அதை கழித்து கொண்டு போய் அந்த மயானத்தில் விட்டுட்டு வருவாங்க. சில பேர் காளி, சுடலை மாடன் இந்த மாதிரி மயான தேவதைகளை வசியம் செய்யறதுக்கு அந்த வசிய பூஜை பண்ணுவாங்க. இல்லை சுடுகாட்டில் இருக்கிற பேய் பிசாசுகளை கைவசப்படுத்துறதுக்கு அது மயான பூஜை பண்ணுவாங்க. அதுதான் mayana Poojai. mayana Poojai என்றைக்கு பண்ணணும், எப்போ பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது மயான பூஜை பண்ணுறவங்க கருப்பு நிற உடை இருக்கணும். அதே போல் என்னன்னாக்கா அங்கே கையில் பிரம்பு ஏதாவது தண்டம் ஏதாவது கைவசம் வச்சுருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். அதே போல் என்னன்னாக்கா இந்த mayana Poojai அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி இந்த நாளில் பண்ணணும். பண்ணுற பண்ண எதனா வச்சுக்கிறோன்னு நினைக்கிறவங்க அங்கே மயான பூஜைக்கு போவாங்க. பெரும்பாலுமே இந்த அங்காள பரமேஸ்வரி, பெரியாயி, பெரியாண்டிச்சி இந்த மாதிரி தேவதைகள் வந்து மயானத்துக்கு எதிராக மயானத்துலேயே இருக்கக்கூடிய தேவதைகள். இதை வச்சு உபாசனை பண்ணுறதுக்கு போவாங்க. அப்படி பண்ணும்போது என்னன்னாக்கா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுதான் அந்த மயான தேவதைகளை அவங்க உபாசனை பண்ணுறதுக்கு காரணம். என்னன்னாக்கா மயான பூஜைக்கு போகிறதுக்கு எப்படி தங்களை தயார்படுத்திக்கணும்னு சொல்கிறாங்க. மயான பூஜைக்கு கருப்பு வஸ்திரம் கருப்பு வஸ்திரம் உடுத்திக்கிட்டு என்னன்னாக்கா இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை அதெல்லாம் வணங்கணும். இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எதனா வந்து உத்தரவு கொடுத்தா தான் நீங்கள் மயான பூஜைக்கு போகணும். இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வந்து உங்களுக்கு உத்தரவு கொடுக்கலாம், மயான பூஜைக்கு போகக்கூடாது. தேவை மயான இவங்க அதுக்கு வசியம் ஆயிடுவாங்க. இதுதான் அது அது தெய்வங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தேவதைகளாக இருந்தாலும் சரி, துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, முதல்ல அதுக்கு அதுங்க நமக்கு வசியமாகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுங்க எல்லாமே நம்மளை வசியமாக்கி அது கைவசத்துக்குள்ளே வச்சுக்கும். இதுதான் எல்லா எல்லா தேவதைக்கும் உள்ள ஒரே குணாதிசயத்தில் ஒற்றுமை. இது ஒரு விஷயந்தான். ஏன்னாக்கா உபாசனை பண்ணுறது இதுதான். ஏன்னாக்கா மயானத்துக்கு போகும்போது சொன்னால கருப்பு கூட உடுத்திட்டு உஷ்ட தெய்வம் குலதெய்வம் தானே வாங்கி அதை உத்தரவு கொடுத்து அதை வாங்கின பிறகு போகணும். அது ஒரு அமாவாசை நாளில் பௌர்ணமி நாளில் போகணும். போகிற அன்றைக்கி என்னன்னாக்கா சுத்தபத்தமாக குளித்து முழுகி வீடு எல்லாமே என்னன்னாக்கா கோமியத்தால் தேய்ச்சி மெழுகி இதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் உட்காந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வம் உத்தரவு கொடுத்ததுனாக்கா அதுக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு குருவை ஒருத்தரை மனசில் நினச்சி குருவோட மந்திரம் சொல்லிவிட்டு அது விநாயகர் சித்தியான மந்திரம், விநாயகர் மந்திரம் சொல்லிவிட்டு விநாயகர் காப்பு அதை முடித்த பிறகு உடல் கட்டு திசை கட்டு அப்படிங்கிற மந்திரங்களை வந்து போட்டுக்கிட்டு போகணும். அது முதல்ல முக்கியம். உடல் கட்டு திசை கட்டு தான் முதல்ல முக்கியம். இங்கேருந்து போகும்போதே உடல் கட்டு நீங்கள் போட்டுக்கிட்டு போகணும். திசை கட்டு கூட தேவையில்லை. உடல் கட்டு போட்டுட்டு போனால் உங்களை துஷ்ட தேவதைகள் எதுவுமே வந்து தாக்காது, உங்கள் உடம்புல வந்து இறங்காது, உங்களோட மனநிலையை மாற்றாது, தெளிவாக இருக்கும். அதுக்கு தான் உடல் கட்டு போட சொல்கிறது. உடல் கட்டு மந்திரம் போட்டுக்குங்க. உடல் கட்டு மந்திரம் தெரியாதவங்க நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். முதல் பதிவுகள்லேயே இருக்கும். நீங்கள் அதில் போய் உடல் கட்டு மந்திரத்தை பார்த்துக்கலாம். உடல் கட்டு மந்திரத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் எனக்கு மயானம் போகணும். வீட்டில் அந்த உடல் கட்டு மந்திரத்தை போட்டுங்க. போட்டுக்கிட்டு வீட்டில் இஷ்டத்தையும் குலதெய்வத்துக்கு படையல் போட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சு வணங்கிட்டு சுடுகாட்டுக்கு போகிறவங்க சுடுகாட்டுக்கு என்னென்ன படையல் பொருள்லாம் வேணும்னு சொல்கிறேன், அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு கருப்பு கோழி, கருங்கோழி சொல்லுவாங்களா, கருங்கோழி அது வேணும். ஏன்னா முதல் முறையாக பண்ணுறவங்க போய் கருங்கோழி வேணும். அதே போலனாக்கா மாமிசம் மாமிசம் ஆட்டுக்கறி, கோழிக்கறி இது மாதிரி எடுத்துக்கலாம் மாமிசம் எடுத்துக்கணும். அதே போல் வந்து சாராயம் சாராயம் இதுனா வைக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற தேவதைகள் எல்லாருக்குமே அது பொதுவானது. சாராயம் வைக்கணும். அடுத்து என்னன்னாக்கா பானகம் பானகம் அதே போல் அதுக்கு அந்த மாமிசத்தில் அந்த ஈரல்லாம் சுட்டு வைப்பாங்களா, அந்த ஈரல் சுட்டு வைக்கணும். அது இல்லாமல் உப்பு இல்லாத படையலாக வேணும். உப்பு எதுவுமே கலக்கக்கூடாது. உப்பு வச்சோன்னா அந்த படையல் வந்து எதுக்குமே பிரயோஜனப்படாது. மயானத்தை பொறுக்க பொறுத்த வரைக்கும் நம்ம படையல் போடும்போது உப்பு இல்லாத படையல் தான் வேணும். கறி குழம்பு, அதே போல் வந்து முட்டை, அதே போல் மீன் வைக்கலாம், கருவாடும் வைக்கலாம். அதே போல் கருப்பட்டி வெல்லம், பலகாரம் இதெல்லாமே அங்கே முறையாக வைக்கணும். அதே இந்த படையெல்லாம் வச்சுட்டு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. இந்த படையல் இதெல்லாம் இங்கே வீட்டிலே ரெடி பண்ணிக்கங்க. ரெடி பண்ணிவிட்டு நடு ராத்திரி ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அங்கே போய் பூஜை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கணும். பூஜை ஆரம்பிக்கும் போது என்ன நீங்கள் ஒரு வட்டம், நேல் வட்டம் ஒன்று போட்டுக்கிறீங்க. ஒரு வட்டம் ஒன்று போட்டு அந்த வட்டத்துக்கு உள்ளே உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு அந்த தலவாழை இலையை எடுத்து அதில் விரித்து வைக்கிறீங்க. அந்த வட்டத்துக்குள்ளே விரித்து வச்சு அந்த படையலை அதுக்குள்ளே வைக்கிறீங்க. வச்சுட்டு ஒரு சொம்பு இல்லைன்னா குடம், அது வந்து செம்பு செம்பு பாத்திரம் இல்லைன்னா பித்தளை பாத்திரமா இருக்கணும். இது ரெண்டு பாத்திரம் ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணிக்கிட்டு நூல் சுற்றிக்கணும். அந்த சொம்பு இல்லைன்னா குடத்துக்கு நூல் சுற்றி அதுக்குள்ளே வெட்டி வேர், விளாமிச்ச வேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே போட்டு பன்னீர் ஊற்றி அத்தர் இதில் கலந்து மா இலை வச்சு கும்பம் நீங்கள் வச்சிடணும். கும்பம் வச்சு அந்த கும்பத்துக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சு அந்த இலையில பச்சரிசி நெல் இதை பரப்பி அது மேலே அந்த கும்பத்தை தூக்கி வைக்கணும். இந்த கும்பத்தை தூக்கி வச்சு அந்த இடத்துல மண் அகல் விளக்கு எதுனா ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி மண் அகல் விளக்கு கிடைக்கலன்னா மண்டை ஓட்டுலேயே நீங்கள் விளக்கு போட்டு அதை திரி ரெடி பண்ணி பண்ணலாம். மண்டை ஓடு வேணும்னாக்கா அதில் வந்து கொழுப்பு, அதாவது எந்த மிருகத்தோட கொழுப்பு வேணும். பாம்போட கொழுப்பாக இருக்கலாம், இல்லை வந்து பன்றியோட கொழுப்பாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு மிருகத்தோட கொழுப்பை வந்து நீங்கள் அதுக்கு விளக்கு போடுறதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி அதாவது மிருகத்தோட கொழுப்பு கிடைக்கலனால் என்னன்னாக்கா நல்லெண்ணெய் இருக்குங்களா, நல்லெண்ணெயில் விளக்கு போடலாம், தேங்காய் எண்ணெயிலும் போடலாம். இதில் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நான் சொன்ன படையில் அந்த இலையில வச்சு என்ன பண்ணுறீங்கனாக்கா வடக்கு முகமாக உட்காரணும். இந்த கும்பம் படையெல்லாம் கிழக்கு முகமாக இருந்துட்டு நீங்கள் வடக்கு முகமாக உட்காரணும். எல்லாமே அந்த வட்டத்துக்குள்ளேயே பண்ணணும். நீங்கள் வட்டத்தை விட்டு வெளில வரக்கூடாது. வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து நெருங்கும். அந்த வட்டத்துக்குள்ளேயே நீங்கள் நின்று எல்லாமே அதை பண்ணணும். வட்டத்துக்குள்ளேயே வந்து அதை பண்ணணும். அதே போல் மயானத்தில் இருக்கும்போது ஈர உடையில தான் உட்காந்து பண்ணணும். கருப்பு உடையில ஈர உடையில உட்காந்து பண்ணிங்கனாக்கா சீக்கிரம் சித்தியாகவும் உங்கள்கிட்ட வந்து சீக்கிரம் பேசும் அந்த தெய்வம். அந்த தேவதைகளும் பேசும், துஷ்ட தேவதைகளும் பேசும், நல்ல தேவதைகளும் பேசும். எல்லாமே அந்த மயானத்தில் இருக்கிற சகல தேவதைகளும் உங்கள்கிட்ட பேசும். உங்கள் கண்ணுக்கு புலப்படம் நல்லாவே தெரியும். அதே போல் கூட போகும்போது மயானத்துக்கு போகும்போது நீங்கள் கூட சங்கு, வெண் சங்கு சங்கு எடுத்துக்கிட்டே நீங்கள் கூட போகணும். சங்கு தான் உங்களுக்கு பாதுகாப்பு. சங்கும் எடுத்துக்கோங்க. சங்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்க. அதே போல் உடல் கட்டு மந்திரம் சொன்னது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு தேக ரட்ச பாதுகாப்பு சக்கரம், உடம்புக்கு தேகரச்ச தாய்த்து நீங்கள் இதை போட்டுக்கிட்டே போங்க. அதனால் உங்களை எதுவுமே யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மயானத்தில் இருக்கிற தேவதைகளால் பயப்பட தேவையில்ல. இதை உட்காந்து என்னன்னாக்கா அந்த மயானத்தில் இருக்கிற தேவதைகளை கண்ணு முன்னாடி கூப்பிட்டு நம்ம பேசுகிறதோட வச்சுக்கணும். நம்ம உடம்புல இறக்குறதோ நம்ம கூட இருபத்தி நாலு மணி நேரம் நின்று பேசுகிறதோ எல்லா இடத்துக்கும் வர மாதிரி இருக்கக்கூடாது. மயானத்தில் இருக்கிற தேவதையை கூப்பிடணுன்னாக்கா நம்ம ஒரு இடத்த கூப்பிட்டு வச்சு அந்த இடத்துல அங்கே மட்டும் வந்தால் போதும்னு சொல்லி நம்ம அதோட வச்சுக்கணும். எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு வந்தோம்னாக்கா வீடு முத கொண்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க குடும்பத்தை வந்து அது நாசமாகிடும். குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணும். குடும்பத்தில் சாவு இது மாதிரி வழிகள்லாம் காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்ப வாழ்க்கையில் மட்டும் இதை ஈடுபடாதது ரொம்ப வேணாம்னு சொல்லிக்கிறேன். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. அதனாக்கா அந்த கும்பத்தை வச்சு நீங்கள் என்னன்னாக்கா முத நாள் நீங்கள் அதை செஞ்சிட்டிங்கன்னா படையல் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இந்த வடக்கு முகமாக உட்காந்து காளிக்கு உண்டான மந்திரம், இல்லை சுடலமாடனுக்கு உண்டான மந்திரம், இல்லை பேச்சிக்கு உண்டான மந்திரம், இல்லை குட்டிச்சாத்தான் குரலி, இதுக்கு ஏதாவது ஒரு தேவதைகளுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கலசத்துக்கு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். உரு கொடுக்கணும். எந்த தேவதை ஆவாகனம் பண்ணுறீங்களோ அந்த தேவதைக்கு உண்டான எந்திரம் அதில் நீங்கள் வரைஞ்சி அதை முன்னாடி வச்சு அதில் நீங்கள் பூவால் அச்சதை போட்டு ஆயிரத்தி எட்டு உரு கொடுக்கணும். ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த தகடு வந்து உரு ஏற ஆரம்பிச்சிடும். உரு ஏற ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைக்க யார் கண்ணுலேயும் படாமல் கொள்ளாமல் இதை பார்த்துக்கணும். நீங்கள் மயான பூஜை பண்ணும்போது இது கொஞ்சம் எச்சரிக்கை தெரிஞ்சுன்னா கொஞ்சம் பிரச்சனையோட நீங்கள் பிரச்சனை மாட்டிக்காதீங்க. இது ஒரு சட்டவிரோதமான செயல், பார்த்துக்குங்க. கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாகவே இருக்கணும். என்னன்னாக்கா இந்த ஆயிரத்தி எட்டு ஊர் மந்திரங்கள் சொல்லியெல்லாம் முடிச்சுட்டு கோழி சொன்னல, அது கோழியாக இருந்தாலும் சேவலாக இருந்தாலும் பலி கொடுத்துடணும். பலி கொடுத்துட்டு பூசணிக்காய் இருக்குல்ல, பூசணிக்காயும் பலி கொடுக்கணும், எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும். இது மூணு வகையான பலியை கொடுத்துட்டு நீங்கள் அப்புறம் தான் வீட்டுக்கு வரணும். இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வீட்டுக்கே வரணும். வீட்டுக்கு வரும்போது நான் அங்கே அந்த படையல் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த கும்ப கலசமும் அந்த தகடு இது ரெண்டும் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு வரணும். மற்ற எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த கூட எடுத்துகிட்டு போன வெண்சங்கு, அது அந்த பெரம்பு, இந்த நாலு பொருள் தவிர மற்ற எதுவுமே நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதுதான் மயானத்தில் நீங்கள் பூஜை பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரக்கூடிய வேலை. அதை எடுத்துக்கிட்டு வந்து அந்த கலசத்தை என்ன பண்ணுறீங்கனாக்கா வீட்டில் அதே போல் ஒரு தலைவாழை இலை வச்சு அந்த இலையில வந்து என்ன நெல் அரிசி அதை பரப்பி அதில் அந்த கலசத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த மயானத்தில் எந்த தேவதை உபாசனை பண்ணீங்களோ அதுக்குண்டான மந்திரத்தை சொல்லி நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பூஜை பண்ண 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 உங்களுக்கு அந்த தேவதைகள் வந்து என்ன நீங்கள் கேட்டீங்களோ, என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து உங்களுக்கு கனவுல சொல்லும். அதே போல் சிலருக்கு சித்தியாகிடுச்சுனாக்கா நிஜத்துலேயே வந்து செய்ய ஆரம்பிக்கும். இன்றைக்கி ஒருத்தர் வாக்கு கேட்க வரணும்னா இன்றைக்கி இன்னொரு வீட்டில் என்ன இத்தனை நாளுக்கு ஒரு சம்பவம் நடக்கணும், இந்த நாள் நடக்கணும், நீங்கள் சொன்ன வாக்கு பொய்யா இருந்தாலும் அது நிஜமாகணும்னு சொல்லி அந்த தேவதைகளுக்கு உத்தரவு போட்டிங்கன்னா அது இத்தனை நாளுக்குள்ளே போய் நடத்தி காமிச்சிட்டு வந்துடும். அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் தேவதைகள் நமக்கு சித்தியாச்சுங்கிறது.
இதுதான் மயான பூஜைக்கு போகிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை மட்டும் கொஞ்சம் கருத்தில் வச்சுங்க. நாற்பத்தி எட்டு நாள் எந்த தேவதை உபாசனை எடுத்தீங்களோ அந்த தேவதைக்கு உண்டான மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 அந்த தேவதை உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். அதே போல் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் அந்த மண்டல பூஜையில் இருக்கும்போது அப்போ இடையில வந்து அமாவாசை பௌர்ணமி வரும்போது அப்போ வந்து நீங்கள் மயானத்துக்கு ஒரு தடவை போய் அங்கே ஒரு அங்கே இருக்கிற நீங்கள் முதல் மாதிரி படையல் வச்ச மாதிரி அந்த தேவதைகளுக்கு ஒரு படையல் மட்டும் வச்சுட்டு வந்தால் போதும். அப்போ மறுபடியும் போகும்போது உடல் கட்டு திசை கட்டு இதெல்லாம் போட்டுட்டு தான் போகணும். அந்த இடத்துல ஒரு படையல் வச்சுட்டு நீங்கள் வந்துடணும். இது மயான தேவதைகளை உபாசனை எடுத்தவங்களுக்கு தான். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி போது நீங்கள் அந்த இடத்துல படையல் மட்டும் வச்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தால் போதும். இந்த கலசம் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் மண்டல பூஜை பண்ணிவிட்டு இதை பிரித்தாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. என்னன்னாக்கா அமாவாசை பௌர்ணமி எப்போ வருதோ அப்போல்லாம் போய் அந்த மயானத்தில் போய் ஒரு படையல் வச்சுட்டு வந்தீங்கன்னா போதும். அசைவ படையல் தான் வைக்கணும். பலி கொடுக்குறதுல அசைவ சாப்பாடு சமைச்சு கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு படையல் போட்டு வந்தாலே போதும். வேறு எதுவும் பண்ணணும் தேவையில்ல. இதை மட்டும் நீங்கள் மயான தேவதையை உபாசனை பண்ணி வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. ஒரு கெட்ட விஷயங்களுக்கு யாரும் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். நன்றி, வணக்கம்.